வணக்கம். Big topic with Karthick Mayakumar. S A Chandrasekhar sir versus Vijay sir அப்படி இருந்த கலைபுரம் S A Chandrasekhar sir versus Lokesh Kanagaraj அப்படி மாறிடுமோ? இந்த ஐயம் நமக்கு எழுந்திருக்குங்க. இந்த ஐயம் நம்மளுக்கு எழுத காரணமே எஸ்எஸ்சி சார் தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இயக்குனர் எழில், இவர் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா துள்ளாத மனமும் துள்ளும் இந்த படத்தை இயக்குனரில் எழில் அவர்கள் தாங்க. இது மாதிரி சில மறக்க முடியாத படைப்புகளை தமிழ் சினிமா கொடுத்தவரும் இப்பேற்பட்ட ஆகச்சிறந்த இயக்குனர் தான். இவர் தேசிங்க ராஜா டூ அப்படின்ற படத்தை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்படி இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் தேசிங்க ராஜா படம் ரிலீஸ் ஆகி எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ நாட்கள் முன்னாடி வந்த படம் அது. அந்த படத்தோட செகண்ட் பார்ட்டை தான் இப்போ அவர் உருவாக்கிட்டு இருக்காரு எழில் அவர்கள். இந்த படம் சார்ந்த ஒரு முன்னோட்ட நிகழ்ச்சி நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சிக்கு எழில் அவர்களோட நண்பர்கள்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த திரையுலகமும் திரண்டுச்சுன்னு தான் சொன்னோம். அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க, பெரிய பெரிய ஸ்டார்ஸ்லாம் வந்திருந்தாங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு வந்த ஒரு பிரபலம் தான் sa chandrasekhar அவர்கள். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியோட மிகவும் போற்றுதலுக்குரிய ஒரு இயக்குனர். ஏன்னா மெசேஜ் நிறைய இருக்கு அவரோட படங்கள், அதை சார்ந்து சொல்றேன். போற்றுதலுக்குரிய இயக்குனர். இதுக்கெல்லாம் மேல நடிகர் விஜய் அவர்கள் இருக்காங்களே, அவரோட அப்பா. வந்த இவர் மனசுல இருந்த பாரம் எல்லாத்தையும் இறக்கி வச்சிட்டார் போல இருக்குங்க. leo படம் எப்போதான் ரிலீஸ் ஆகும், என்ன விமர்சனம் வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருக்குங்க இவர். அவர் பேசின பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா ஆக்சுவலாக அவர் இந்த நேரத்தில் அதை பேசிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த மனுஷனோட மனசுல எவ்வளோ வலி சுமந்துட்டு இருந்தார் அப்படின்றது அவரோட பேச்சில் லிட்டரலாக தெரிஞ்சிடுச்சு. ஒட்டுமொத்த பாரத்தை இறக்கி வச்சிட்டாரு. ஒருவேளை மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிட்டாரான்னு கூட தெரியலங்க. அவ்வளோ விஷயத்த பேசியிருக்காரு. அதுவும் லியோன்ற பேரை பயன்படுத்தலை, லோகேஷ் கனகராஜ்ன்ற பேரையும் பயன்படுத்தலை. பட் அவர் சொல்றதை வச்சு நீங்கள் கேட்கும் போதே புரிஞ்சிடும், ஆஹா அந்த படத்தை தான் சொல்றாரு, அவரை தான் சொல்றாருன்னு சொல்லிட்டு. அந்த முக்கியமான விஷயங்களை பற்றி நான் போக போக சொல்றேன். இவர் ஆரம்பத்துலேருந்து என்னென்னலாம் பேசினார் அதை பற்றி நான் தெளிவாக சொல்ல சொல்ல நீங்கள் முழுமையாக கேட்டுருங்க. அப்போ தான் அந்த விஷயம் போகிறப்ப உங்களுக்கு ஒரு டெப்த்து கிடைக்கும். ஓகே, எஸ்எஸ்சி சார் என்னென்னலாம் சொல்லி ஆரம்பிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட இந்த கடைசி காலத்தில் ஒரு பிரின்சிபல் வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், கொள்கையை சார்ந்த ஒரு வாழ்க்கைன்னு. ஓகேவா, கதைக்கரு நல்லா இருந்தாதான் அது நல்ல படம். ஒரு நடிகர் மேலே வர்றதுக்கு இயக்குனர் தான் காரணம். இதை நான் எங்கே வேணாலும் அடிச்சு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னார். நடிகர் விஜய் அவர்கள் சினிமாக்குள்ளே வர காரணம் இவர் தான், எஸ்எஸ்சி சார் தான். அது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா எல்லாருக்கும் சினிமா சிவப்பு கம்பளத்தை விரிச்சு உள்ளே வாங்கப்பான்னு கூட்டு போகிறதில்ல. அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சினிமாவுக்குள்ளே போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஆனால் நிலைக்கிறது ஈஸி. ஆனால் இந்த காலகட்டத்தில் சினிமாவுக்குள்ளே போகிறது ஈஸி, பட் நிலைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி மாறிடுச்சு. அந்த வகையில் நடிகர் விஜய் அவர்களுக்கு சினிமா அறிமுகம் கொடுத்த தந்தை தான் எஸ்எஸ்சி அவர்கள். இவர் விஜய் அவர்கள் சார்ந்து சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு.
விஜயோட அப்பாவா நான் கதை கேட்க மாட்டேங்க, என் பையன் நடிக்க போகிற படம் சார்ந்த கதையை நான் அப்படி கேட்க மாட்டேன். ஒரு சாதாரண பப்ளிக்காக இருந்து தான் நான் கதையை கேட்பேன். சின்ன சின்ன கேள்விகளை மட்டும் அந்த நரேட் பண்ணுறாங்களே அவங்க கிட்ட நான் முன் வைப்பேங்க அப்படின்னு சொன்னார். இதுக்கப்புறம் தான் அந்த leo படம் நான் நினைக்கிறேன் நீங்களும் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ஒன்று கொடுத்துட்டா, அப்படி தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் மேடையில் வந்து ஏதாவது சொல்லிடுவேன் மனசில் பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே ஆரம்பித்தார். நல்ல திரைக்கதையோடு பண்ணால் படம் கண்டிப்பாக வெற்றி பெறும். செகண்ட் ஹாஃப் சரியில்லை அப்படின்னு நான் அன்னைக்கே சொன்னேன். அந்த ஒரு படம் சார்ந்து அவர் கூட நான் ஃபோன் பண்ணி படம் இப்படி அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நல்லா கேட்டார். அப்புறம் செகண்ட் ஹாஃப் சரியில்லைன்னு நான் சொன்னதுமே நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு திரும்பி கூப்பிடவே இல்லை. இதுக்கப்புறம் அந்த படமும் ரிலீஸ் ஆச்சு. படத்தை எல்லாரும் வச்சு செஞ்சுட்டாங்க. இந்த வார்த்தைகள் நான் பயன்படுத்துறது இல்லைங்க, எஸ்எஸ்சி சார் பயன்படுத்திருக்க வார்த்தைகள். அந்த படத்தை எல்லாரும் விமர்சன ரீதியாக வச்சு செஞ்சுட்டாங்க. விமர்சனங்களை தாங்குற தைரியம் இல்லைன்னு சொன்னாருங்க. It means maybe டைரக்டரை our point out பண்ணி சொல்லியிருக்கலாம். அந்த படம் லியோவா இருக்கலாம், அந்த இயக்குனர் லோகேஷ் கனகராஜா இருக்கலாம். இதுக்கு பிற்பாடு ஒரு விஷயத்த சொன்னாருங்க. ஆக்சுவலாக அது ஏற்கனவே பேசி பேசி அடித்து துவைச்ச ஒரு கான்ட்ரவர்சி தான். பட் அதுக்கு திரும்ப ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்கார். பட் இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியலாக பேசல, கொஞ்சம் ப்ரைஸ் பண்ணியே பேசியிருக்காரு. துப்பாக்கி சார் தாங்க சொல்கிறேன். துப்பாக்கி கதையை நான் கேட்டப்ப அந்த இயக்குனரை கட்டி பிடிச்சு பாராட்டினா யாரை? ஏ ஆர் முருகதாஸ் அவர்களை. ஸ்லீப்பர் செல்லை பற்றி நான் ஒரு கேள்வி கேட்டேன். அந்த கதையை கேட்ட முச்ச பிற்பாடு எப்பவுமே கேட்குற கேள்வி தான் அது போல கேட்டேன். நான் அப்போ கேட்ட கேள்விக்கு பதிலாக அவர் அப்போ சொல்லலை, ஆனால் படத்தில் ஒரு காட்சியாக வச்சிருந்தாரு ஸ்லீப்பர் செல் சார்ந்து. அதுதான் பக்குவம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஜெயிச்சிட்டே இருக்காருன்னு சொன்னாருங்க. இங்கே யாரை ப்ரைஸ் பண்ணுறாரு? ஏ ஆர் முருகதாஸ் அவர்களை. இதுக்கு முன்னாடி யாரை வச்சு செஞ்சிருந்தாரு? லோகேஷ் கனகராஜ் அவர்களை. இந்த சினிமாக்கு வர இளைஞர்களாக இருக்கீங்களே, நீங்கள்லாம் ஒரு கண்டென்ட்டோடு வாங்கப்பா, உங்களுக்கு பொறுப்புணர்ச்சி இருக்கணும். தலையை வெட்டுறவங்கள ஹைலைட்டே இதுதான். ஆனால் அந்த காலகட்ட சினிமாவில் தலையை ஒருத்தவங்க வெட்டுறாங்க அப்படின்னா வில்லனை தான் காட்டுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் தலையை வெட்டுறவங்கள ஹீரோன்னு சொல்றீங்க, இது எப்படின்னு எனக்கு சுத்தமாக புரியல. உங்கள் காலை தொட்டு கேட்குறப்பா, நல்ல மெசேஜ் இருக்கிற படத்தை எடுங்க. அட்லீஸ்ட் ஒரு படத்தில் மூணு நிமிஷமாச்சும் நல்லதை சொல்லுங்க அப்படின்றாருங்க. நியாயமான கோரிக்கை. இதெல்லாம் தொடர்ந்து தான் எழில் அவர்களை பற்றி பேசினார் எஸ்எஸ்சி அவர்கள். துள்ளாத மனமும் துள்ளும் இந்த படக்கதையை அவர் என்கிட்ட சொன்னார். அப்படியே சொன்னபடியே அந்த படத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. அதுதான் பக்குவம். சில விஷயங்கள் அது மாற்றி கரெக்டாக எடுத்து முடிச்சிட்டாரு. வெள்ளி விழா கொண்டாடின படம் இது. அப்போ விஜய் என்ன பெரிய சூப்பர் ஸ்டாரா இல்லையே அப்படின்னு ஓப்பனாக மேடையிலே போட்டு உடைச்சாரு.
சமீபத்தில் ஒரு படம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி அவரை பாராட்டுறேன் பாருங்க. First half super sir. Sir ஒரு படம் எப்படி பண்ணணும்னு உங்ககிட்ட இருந்து தான் சார் கற்றுக்கணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சரியில்லை சார் அப்படின்னு சொன்னால், சார் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தவர் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லலை, செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இருக்குது சார். இவ்வளோக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாலே இந்த ஃபஸ்ட் காப்பி பார்க்குறேன்.
சார் இப்படி இந்த மதங்களில் இந்த நம்பிக்கையெல்லாம் கிடையாது சார். அதுவும் ஒரு தகப்பனே வந்து தன் பிள்ளைய வந்து இது பண்ணுறதுலாம் சார் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அப்புறமா கூப்பிட்றேன் சார் அப்படின்னு கட் பண்ணிட்டார். அப்புறம் கூப்பிடவே இல்லை. ஆனால் படம் ரிலீஸுக்கு பிறகு எல்லாரும் வச்சு செஞ்சாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த நம்ம சொல்கிறத ஃபீட்பேக் அவங்க எடுத்துக்கிட்டு அதை மாற்றி இருக்கலாம். அதுக்கு டைம் இருக்குது, அஞ்சு நாள் டைம் இருக்குது. அத்தனை விமர்சனங்களும் நான் சொன்னதை சொல்லியது இந்த படத்தில். அதுக்கு சொல்ல வந்தேன் நான். அவங்களுக்கெல்லாம் இந்த விமர்சனங்களை தாங்கிக்கிற தைரியம் இல்லை, பக்குவம் இல்லை. இதே நான் இன்னொன்று, இன்னொரு பெரிய இயக்குனர் ஒரு கதை சொல்கிறார். கதை சொல்லி முடித்த உடனே அவரை எந்திரிச்சு கட்டி பிடிச்சிக்கிட்டேன் நான். இங்கே வந்திருக்காரா துப்பாக்கி டைரக்டர்? கட்டி பிடிச்சிக்கிட்டேன் நான். ஆனால் கடைசியில் அதே மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு கேள்வி கேட்டேன். சார் கேட்கலாமா அப்படின்னு கேட்டேன். கேளுங்க சார் அப்படின்னு. இந்த படமே வந்து ஸ்லீப்பர் செல்ஸ் அப்படின்னு சொல்லி படம் பண்ணுறீங்க, எனக்கு தெரியும் சார் ஸ்லீப்பர் செல்ஸ்னால் யாருன்னு, பப்ளிக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். கேட்டுட்டு விட்டுட்டேன் அதோட. பட் படம் பார்க்கும்போது அதுக்குன்னு ஒரு சீன் வச்சுருந்தார் செகண்ட் ஹாஃபில். அந்த ராஜீவ் காந்தியுடைய கொலை வழக்கை விசாரித்த ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவரை வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தார். ஓஹோ, இவ்வளோ பெரிய டைரக்டர் கூட நம்ம சொன்னதை மைண்டில் வச்சுக்கிட்டு எனக்கு பதில் சொல்லாமல் திரைப்படத்தில் பதில் சொல்லியிருக்கார். அவருடைய பக்குவம் அது, அவருடைய பக்குவம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கார். அதை போல் வருகின்ற இளைஞர்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்கிறதுக்கு எனக்கு வந்து தகுதி இருக்குன்ற நம்பிக்கைன்னு நான் சொல்கிறேன். ஒரு அப்பன் ஸ்தானத்தில் இல்லை ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் வருகின்ற இளைஞர்கள் வந்து ஒரு கண்டென்ட்டோட வாங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. ஒரு பொறுப்புணர்வுன்னு சொல்கிறோம்ல, அந்த காலத்தில் ஒரு ரைட்டர் வந்தார், திரைக்கதை ஒருத்தர் எழுதுவார், டைரக்டர் ஒருத்தர். இப்போ எல்லாமே நம்ம பண்ணுறோம். இப்போது ஒரு எழுத்தாளர், ஒரு இயக்குனர்னா ஒரு நல்ல கண்டென்ட் போய் சேரணும். அந்த காலத்தில் ஒரு பத்து தலையை வெட்டுறவனை வில்லன்னு சொல்லுவோம். இன்னைக்கு அதே காரியத்தை ஹீரோ பண்ண வைக்கிறீங்க. இது எப்படின்னு எனக்கு புரியல. இதை நம்ம கொண்டாடுறோம்.
இது எப்படி சினிமான்னு ஏற்றுக்கிறோம் நம்ம? என்ன மெசேஜ் இளைஞர்களுக்கு சொல்கிற? நீ கத்தி எடுத்துட்டு பத்து பேரை வெட்டுனா? ஏன்னா இன்றைக்கு இன்னைக்கு இருக்க என்ற இளைஞர்கள்லாம் எப்படின்னா, ஹீரோ எந்த மாதிரி சட்டை போட்டுக்கிறாரோ அந்த மாதிரி சட்டை வாங்கிக்கிறாங்க, எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறாரோ அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறாங்க, ஹீரோ ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் தயவுசெய்து உங்கள் காலை தொட்டு கொண்டு கேட்டுக்கிறேன், நல்ல விஷயங்களை படங்களில் சொல்லுங்கள். ஏதாவது நல்ல மெசேஜ் இருக்கட்டும். ரெண்டரை மணி நேரம் படம் பண்ணுறோம், மூணு மணி நேரம் படம் பண்ணுறீங்க, மூணு நிமிஷம் நல்ல விஷயத்த சொல்லுங்க தயவு பண்ணி ப்ளீஸ். இதை வந்து வேற எந்த எண்ணத்துலையும் சொல்லலை. ஏன்னா எழிலை பற்றி சொல்லும்போது நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், அவருக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன கேள்வின்னா, அந்த கேள்விக்கு படத்தில் பதில் சொன்னார், துள்ளாத மனம் துள்ளும்ல. அந்த பக்குவம் தான் வெள்ளி விழா கொண்டாடுற அந்த படம். அப்ப என்ன விஜய் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரா? இல்லையே, அந்த கதை அவர் தூக்குச்சு. இன்னும் சொல்ல போனால் அந்த படத்துக்கு பிறகுதான் கேரளாவில் விஜய்க்கு ஃபேன்ஸ் அதிகமானாங்க. நான் உண்மைகளை வந்து ஒத்துக்கிறதுல எந்த இடத்துலையும் நான் தயங்க மாட்டேன். அப்படி ஒவ்வொரு இயக்குநர்களாக வந்து நல்ல திரைக்கதை, அந்த திரைக்கதை அந்த படத்தில் யார் நடித்திருந்தாலும் அது சில்வர் ஜூபிலி ஓடி இருக்கும். அடிச்சு சொல்றேன் நான். இதை வந்து மீடியா எப்படி எழுதுனாலும் எனக்கு கவலை இல்லை. அவங்க அதுக்குன்னு ஒரு கதையை சொல்லி எழுதுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு அப்படி ஒன்று எழுதுனா தானே வியூஸ் கிடைக்கும். அதாவது கதை தான் நம்மளை வலுன்னு சொல்கிறேன். இயக்குநர்கள் தான் ஒரு ஒரு களிமண்ணை கூட ஒரு அழகான சிலையாக மாற்றக்கூடிய சக்தி இயக்குநர்களுக்கு தான் அப்படின்றத மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன். அந்த இயக்குநர்களையும் நான் திரும்ப கேட்டுக்கிறேன், அதுக்காகத்தான் கேட்டுக்கிறேன். உங்கள் கையில் இருக்குது, உங்கள் கையில் ஒவ்வொரு ஹீரோவும் கிடைக்கும் போது உருவாக்குற கடமை உங்கள்கிட்ட இருக்குது. அதே நேரத்தில் சமுதாயத்தின் மீது ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. அந்த பொறுப்புணர்ச்சி ஒரு ஹீரோ என்னென்ன பண்ணலாம் படத்தில். எம்ஜிஆருடைய தனி வாழ்க்கை யாருக்கும் தெரியாது. ஆனால் சினிமாவில் ஏதாவது ஒரு காட்சியில் அவர் தண்ணி அடித்து பார்த்துருக்கீங்களா? நான் சொல்கிறது ட்ரிங்க்ஸ், தண்ணின்னா வேற ஒன்று. மது அருந்தி பார்த்துருக்கிறீங்களா ஒரு படத்துலையா? ஏன் ஏன் அதை பண்ணலை? அவர் அவரை அவரை ஃபாலோ பண்ணுறதுக்கு கோடானு கோடி தமிழர்கள் இருந்தாங்க, இளைஞர்கள் இருந்தாங்க.
ஆகவே இதையெல்லாம் நீங்கள் எழுத்தாளர்கள், நீங்கள் தான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறீங்க, நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க. தயவு செய்து இளைஞர்களை உருவாக்குகின்ற ஒரு சம சமூகத்தின் மீது அக்கறை உள்ள, மக்களின் மீது அன்பு அன்பு கொள்ளக்கூடிய ஒரு இளைஞர்களை உருவாக்கணும்னா நீங்கள் இந்த ஹீரோக்களை அப்படி உருவாக்கணும்.
हॅलो, सांगा. ते उचलून येतो. पेशंट मातशें नुतो ठेव. पेशंट मातशें नुतो ठेव.
ஐயோ போயிட்டேன், சாரி. எழில் அவர்கள் இந்த படமும் ஒரு துள்ளாத மனம்.
नाको घेतो. हां,
ஏன்னா இடையில நிறையா அவர் ஹியூமருக்கு வந்தார்.
ओके ओके.
ஹியூமர் தான் அப்படின்றது எனக்கு வந்து அது ஹியூமராக இருக்கட்டும், சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், அது ஆக்ஷனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒழுங்கான ஸ்க்ரீன் ப்ளே பண்ணால் அந்த படம் ஜெயிக்கும்.
विवो आनी तुला घे.
காமெடி தான் ஜெயிக்கும், சென்டிமெண்ட் தான் ஜெயிக்கும், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ அந்த ரெண்டரை மணி நேரம் ஆடியன்ஸை அங்கேயும் இங்கேயும் திரும்ப திரும்ப விடாமல் நீ ஸ்க்ரீன் பிளே இருந்ததுன்னா இன்னைக்கு எத்தனை படங்கள் சின்ன படங்கள் சமீபத்தில் அப்படி அதில் என்ன பெரிய ஸ்டார் இருந்தாங்களா? ம் அதனால் திரைக்கதை தான். இன்னைக்கு எதை நம்பி ஒரு படம் எடுக்கிறாரு? ஒரு பெரிய ஸ்டார் இல்லை இருந்தாலும் ஒரு நல்ல நடிகரை வச்சு படம் எடுக்கிறார் விமல் அவர்கள். விமல் அது சொல்ல மறந்துட்டேன், விமல் அவர்கள் வந்து ஆரம்ப கால படங்கள்லாம் நல்ல படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தார். இடையில அது சினிமா அப்படி தான் மேலே மேலே கீழே. சமீபத்தில் ஓடிடியில் ஒரு ப படம் பார்த்தேன், விலங்கு வெப்சீரிஸ் பார்த்தேன். என்னடா இவ்வளோ பெரிய நடிகனை சினிமா விட்டு வச்சிருக்கேன், எப்படா எப்படா அந்த நடிகனை விட்டாங்க அவங்க? இவ்வளோ இயற்கையா, இவ்வளோ சாதாரணமா ஒரு கதையை இழுத்துட்டு போறாரு, இவ்வளோ பெரிய நடிகனை நானே ஏண்டா விட்டு வச்சேன் இத்தனை வருஷமா அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். அப்படி ஒரு நல்ல நடிகனை வச்சு படம் பண்ணியிருக்கிறீங்க. நிச்சயமாக அந்த படம் உங்களுக்கும் சரி, அதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் சரி ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், I'm sorry.
பொதுவாக விஜய் சார் சார்ந்து யாராவது நெகட்டிவாக சில விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்னா சோஷியல் மீடியா முழுக்கவே அந்த சொன்ன பர்சனை கிழிச்சு எடுத்துருவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ண முடியும்னு தெரியல, ஒரு மாதிரி ஹைப்பத்தட்டிக்கலாக இருக்குல்ல. பேசியிருக்கிறது விஜய் சாரோட அப்பா. விஜய் சாரோட சினிமா கரியர் ஆரம்பிக்க விதை போட்டது இந்த மனுஷன் தான். இது எல்லாரும் ஒத்துக்கிட்டே ஆகணும். தந்தைக்கும் மகனுக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறதா தகவல் மட்டும் தான் வெளியே வந்துட்டு இருக்கு. மற்றபடி ரெண்டு பேரும் ஓப்பனாக வந்து இதுதான் பிரச்சனை அப்படின்னா சொல்லலை, ஓகேவா? அதனால அந்த ஒரு நாகரிகம் கருதி உள்ள நம்ம போக வேண்டாம், விட்டுருங்க.
இந்த நேரத்தில் நெட்டிசன்ஸ்லாம் வறுத்தெடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. எஸ்ஏசி சார் கிடையாது, leo படத்தை லோகேஷ் கனகராஜ். ஸோ அந்த படம் அந்த டிரெக்டர் சார்ந்து பதிவுகள் போடுறாங்க பாருங்க. எப்போ இரக்கம் இல்லையா உங்களுக்கு அப்படிதாங்க கேட்க தோணுது. அப்படி போட்டு சல்லி சல்லியாக நொறுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக leo படம் கலவையான விமர்சனத்தை ஃபேஸ் பண்ண படம் தான். நிறைய பேருக்கு படம் பிடிச்சது, ஒரு தரப்புக்கு பார்த்தீங்கன்னா படம் பிடிக்கல அப்படின்னாங்க. அது காரணம் செகண்ட் ஹாஃப் தான் எல்லாருமே கை காமிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா பண்ணியிருக்காருப்பா லோக்கி, ஆனால் செகண்ட் ஹாஃப்ல சொதப்பிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை தான் இவர் அப்பயே சொல்லியிருக்கா அப்படியா லோக்கி கிட்ட. அப்போ அவர் கேட்டிருந்தாருன்னா மேபி படத்தை தான் சேஞ்சஸ் பண்ணி ஒரு பிளாக் பஸ்டர் ப்ராடக்டை வெளியே கொண்டு வந்திருக்கலாம். பட் மிஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இதுக்கு மத்தியில் யார் பார்த்த வேலைன்னு தெரிலங்க. இது நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள் இருக்காங்களே, இவங்க கடந்த இருபத்தி ஏழாம் தேதி எக்ஸ் தளத்துல ஒரு பதிவிட்டு இருந்தாங்க. Have anyone cringed வாட்சிங் a movie? I wanted to throw up வாட்சிங் a particular movie, so so angry அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஏதோ ஒரு படங்க, கிரிஞ்சுத்தனமான படம், ஓகேவா? இதை பார்த்த கடுப்புல அவங்க இந்த பதிவை போட்டிருக்காங்க. இந்த பதிவை leo படம் பார்த்ததுனால தான் அவங்க போட்டிருக்காங்க. இப்போ கிளப்பி விட்டுருக்காங்க. எப்பயோ வந்த படம் ஓடிடியில் எப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு leo, அந்த படத்தை பற்றி எதுக்காக அவங்க இப்படி பேச போகிறாங்க? அதுவும் இந்த ஒரு கமெண்ட் போகிறோட அந்த படம் அவ்வளோ ஒர்ஸ்டான படம்லாம் கிடையாது. விமர்சகராக சொல்கிறேன், இவ்வளோ ஒர்ஸ்டான படம் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு அனிமல் படம் இருக்குல்ல, அதை வேணா அவங்க மென்ஷன் பண்ணி போட்டிருக்கலாம் நான் நினைக்கிறேன். மேபி அது கூட தப்பாக இருக்கலாம். ஏன்னா ராதிகா அவர்கள் இந்த பதிவை போடுறதுக்கு முன்னாடி தான் அந்த அனிமல் படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்ல ரிவ்யூ பண்ணல, அந்த படத்துக்கு மிஸ் பண்ணியிருக்கேன். அதனால அந்த படத்தை பார்த்தோன்னா அவங்க அந்த ஒரு பதிவை போட்டிருக்கலாம். பட் சம்மந்தம் இல்லாமல் இதை கொண்டு வந்து leo கூட வச்சு சில பேர் இப்போ வன்மத்தை கேட்குறாங்கன்னா நண்பா உங்களை என்ன சொல்றது? மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம், நாகரீகம் கருதி எஸ்எஸ்சி சார் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாமல் விட்ட மாதிரி தெரியுதுங்க அந்த ஸ்டேஜில். ஏன்னா இவ்வளோ தூரம் பொங்கியிருக்காரு சார். அவ்வளோ தூரம் பொங்கி நம்ம நிறைய ஸ்டேஜஸில் பார்த்துருக்க மாட்டோம். அதுவும் சமீப காலமாக நிறைய ஈவெண்ட்டில் அவர் கலந்துக்கிறதே இல்லை. அவருக்கும் ஏஜ் ஆகிட்டு இருக்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கணும், மேபி அதெல்லாம் காரணமாக இருக்கலாம். அப்பேற்பட்டவரை இந்த அளவுக்கு குமுறி இருக்கார் ஸ்டேஜில் அப்படின்னா விட்டா இன்னும் கூட நிறைய வார்த்தைகள் வந்து விழுந்திருக்கும் போல இருக்கு. அவ்வளோ ஹர்ட் ஆயிருக்காரு கூட தெளிவாக தெரியுதுங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு ஒரு பெரிய இமேஜ் இருக்க தான் செய்யுது. அவ்வளோ எதுக்குங்க, இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியோட ஒரு ஐக்கானாவே லோகேஷை எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. leo படத்தால் அவருக்கு பெரிய அளவுக்கு இமேஜ் கீழே போச்சுன்னா சொல்லவே முடியாது. ஏன்னா அடுத்தடுத்த படங்கள் சார்ந்தவரோட சம்பளம் ஏறுது, இறங்கலை, தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஆனால் அவரோட இமேஜ் இருக்குல்ல, அதை லைட்டாக அசைச்சு பார்க்குற மாதிரி தான் எஸ்ஏசி சாரோட அந்த பேச்சு அமைஞ்சிருந்துச்சு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், விஜய் சார் கூட ஏற்கனவே எஸ்ஏசி சாருக்கு ஏதோ ப்ராப்ளம்ன்ற மாதிரி தகவல் தான், ஓகேவா? என்ன இதெல்லாம் பெருசாக நோண்ட வேணாம், அது ரெண்டு பேருக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் இந்த விரிசல் இருக்குல்ல, ஏற்கனவே அவங்க உறவுல இருக்க விரிசல், அது இதுக்கப்புறம் இன்னும் பெருசாகுமோன்ற வாய்ப்பு தான் எழுந்திருக்கு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வன்முறையை பற்றி எஸ்ஏசி சார் ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போ வர்ற படங்கள், அதுலேயும் குறிப்பாக ஹிட் அடிக்கிற படங்களை எடுத்துக்கங்க, ஒரு படத்தில் பத்து பேரை கொலை பண்ணுறியா, நீ அஞ்சு பேர் தான் கழுத்தை வெட்டினியா, அதில் அடுத்த படத்தில் பேர் நான் எட்டு பேரை கழுத்தை வெட்டுறேன், அதுக்கு அடுத்து நான் இருபது பேரை கழுத்தை வெட்டுறேன், அடுத்தது நான் முப்பது, இப்படி போயிட்டு இருக்கு போட்டி. ஒரு ஒரு படத்துக்கும் வன்முறை காட்சிகள் ததும்பிக்கிட்டு இருக்கு. அதான் லோக்கி படங்களை சொல்லவே வேணாம். சில அவர் கூட பரவாயில்லைங்க, அனிமல் படத்தை பார்க்குறப்ப லோகேஷ் கனகராஜ் எவ்வளோ பரவாயில்லன்னு தான் தோணுச்சு. இந்த பெரிய பெரிய படங்களுக்கான ஹீரோஸ்க்கு ஆடிஷன் வைக்கிறாங்க அப்படின்னா கையில் ரெண்டு கத்தியை குத்தி வெட்ட சொல்கிறாங்க போல இருக்கு. வா, எத்தனை பொம்மைகள் எவ்வளோ ஸ்பீடாக வெட்டி அந்த அளவுக்கு சான்ஸ்னு சொல்லிட்டு. சலார் படம் பார்த்துருப்பீங்க, அனிமல் படம் பார்த்துருப்பீங்க, வன்முறை ததுமுங்க. அதுவும் அனிமல்ல கிளைமேக்ஸ் வரைக்கும் ஓகே, ஓரளவு நம்ம ஆசுவாசப்பட்டோம், அப்பா ரொம்ப ஹெவியாக வயலன்ஸ் இருக்கும்னு நினச்சோம். அந்த டேரக்டர் சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா, ஆனால் ஓகே அவர் சொன்னதில் ஓகே வந்திருக்கு, பட் ரொம்ப நம்ம மூஞ்சி சுழிக்காம இல்லைன்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் அந்த எண்டு கிரெடிட் ஒன்று போட்டு ஓட விட்டு கடைசியில் கறி வெட்டுற மாதிரி சீக்வன்ஸில் வச்சிருப்பாரு பாருங்க, ரெண்டு பேரை சாவடிக்கிறதுக்கு சோழி முடிஞ்சுன்ற மாதிரி தான் இருந்துச்சு அப்படி இருந்துச்சு காட்சி. ஸோ எஸ்எஸ்சி சார் சொன்ன இந்த விஷயம் நம்ம மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டே ஆகணும். வன்முறை காட்சிகள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கப்படணும். இதை சினிமாவிலே வன்முறைன்ற மாதிரி மாற்றி விட்டுருக்காங்க. இப்போ அவருக்கு தெரியுங்க, அவ்வளோ ஹிட்டு படங்களை கொடுத்துருக்காரு, அந்த அளவுக்கு பெரிய டைரக்டர்னு பேர் எடுத்தவர். அவர் சொல்கிற விஷயத்த முழுமையாக உள்வாங்கலாம் கூட பரவாயில்ல, ஓரளவுக்காச்சும் உள்வாங்கலாமே. இதை நம்ம வயசுக்கு நாம சொன்னால் சரியாக இருக்காது அட்வைஸ்ன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டோம், அவங்களே புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா படத்தை பார்த்து நான் இப்படி தான் ரியல் லைஃப்பில் இருப்பேன்ட்டு சில அறிவிலிகள் பசங்க இப்போ இருக்க சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஒவ்வொருத்தர்கிட்ட சொல்லி திருத்த முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வன்முறை காட்சிகளை கம்மி பண்ணால் போதும், அதை தான் சொல்கிறோம். யோசிச்சு பார்க்கலாமா அவங்க மக்களை? எஸ்எஸ்சி சார் அவர்கள் பேசணும் சார்ந்து உங்களோட கருத்து என்ன? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.